ஸோ நீங்கள் எதையுமே ஆழமாக சிந்தித்து சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஓகே, அண்ட் ஆல்சோ ரொம்ப தனிமையை விரும்பக்கூடியவங்களாகவும் நீங்கள் இருக்கலாம். அண்ட் அதர்வைஸ் உங்களுக்கு தனிமை ஏற்பட்டாலும் அதை நல்ல விதத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, ஃபுல். ஸோ ஒரு சைல்டிஷாக இருக்கலாம் உங்களுடைய பிஹேவியர். ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக விளையாட்டுத்தனமாக பழகக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. எதையுமே வந்து ரொம்ப ஒரு ஓகே ரிஸ்க் எடுத்து பார்க்கலாம், யூனிவர்ஸை நம்பி செயலில் இறங்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கும். ஜாலி டைப்பாக இருப்பீங்க அப்படின்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கூடயும் சகஜமாக பழகக்கூடியவங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னும் நினைக்கிறாங்க. ரைட். ஸோ உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ், சில பயங்கள் உங்கள்கிட்ட இருக்கலாம். எதுவுமே ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பயம் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் எனர்ஜி ப்ளஸ் உங்கள் மணி ரிலேட்டடாக ஏதோ சம்வாட் நீங்கள் எதையோ ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இல்லை அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய, அவங்க கூட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். ஏதோ நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு பயம் வந்து உங்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, போராடுறீங்க, இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட ஒரு போராட்டம் இருக்கலாம், இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்க ட்ராமா பண்ணிகிட்டு இருக்கலாம். ஓகே, அதர்வைஸ் நீங்கள் வந்து நிறைய நிறைய விஷயங்களை எடுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு பர்சனாகவும் அவங்க நினைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு நிறைய காம்படிஷன்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு அற்புதமாக வந்துட்டு இன்ட்யூஷன் இருக்குது, இன்ட்யூட்டிவ் பவர் ஜாஸ்தி இருக்குது, ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் ஜாஸ்தி இருக்குது, ரொம்ப ஒரு ஹையர் சோல் அப்படி தான் அவங்க உங்களை பார்க்குறாங்க. ஓகே, பட் சில நேரங்களில் நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் ஃபீல் பண்ணலாம். சில பேர் வந்து ஜாப் லாஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை மணி லாஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு இல்லை உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். இல்லை எந்த ஒரு விஷயமும் வந்து கூலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்றத நம்பாமல் இருக்கிறீங்க அப்படின்னும் நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஓவர் இமோஷ்னல் ஆகிறீங்க அது. அண்ட் ஆல்சோ நீங்கள் வந்து ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவங்க. ஒரு அம்மா எப்படி இருப்பாங்களோ அந்தளவுக்கு உங்ககிட்ட வந்து லவ் அண்ட் கேரிங் இருக்கும். இன்ட்யூஷன் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஸ்பிரிச்சுவலி நீங்கள் அதிகமாகவே ஒரு கனெக்டட் பர்சன் அப்படின்றத அவங்க நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஒரு சிலர் வந்து வாட்டர் சைனாகவும் இருக்கலாம். ரைட். அண்டு எல்லார் மேலேயும் அன்பும் கருணையும் இருக்குது. ஓகே, ஒரு பயமும் இருக்குது உங்கள்கிட்ட, அந்த மாதிரியும் அவங்க பார்க்குறாங்க. ஓகே, அதிகமாக போராடுறீங்க அப்படின்றது தெரியுது. எவ்வளோதான் அவங்கள சுற்றி போராட்டம் இருந்தாலும் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுறீங்க, பொறுமையாக வந்துட்டு ஹேண்டில் பண்ணுறீங்க. ஓகே, அந்த பொறுமையில் நீங்கள் சக்ஸஸும் ஆவீங்க அப்படின்றதையும் அவங்க பார்க்குறாங்க. ரைட்? இல்லை எதையும் துணிஞ்சு செய்யக்கூடியவங்களாகவும் பார்க்குறாங்க உங்களை. இண்டிபெண்ட்டாகவும் நீங்கள் இருக்கிறீங்க. எதையும் எந்த ஒரு சவால் வந்தாலும் உங்களால் எதிர்கொள்ள முடியும் அப்படின்றதையும் அவங்க பார்க்குறாங்க. அன்பால் நீங்கள் எல்லாத்தையும் வந்து அன்பால் நீங்கள் எல்லாத்தையும் எதிர்கொள்ளவும் செய்வீங்க அப்படின்னும் பார்க்குறாங்க. நிறைய விஷயங்கள் அட் அ டைமில் நீங்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். அது ஆப்ஷன் மீன்ஸ் உங்கள் டாஸ்க்கு மணி ரிலேட்டடாக, கரியர் ரிலேட்டடாக, இல்லை ஒரு ஜக்லிங் மைண்டில் இருக்கிறீங்கன்னு கூட பார்க்கலாம். கொஞ்சம் முடிவெடுக்க முடியாமல் தடுமாறுறீங்கன்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. அண்டு இல்லை ஒன்றுக்கு மேலே, ஒரு விஷயத்துக்கு மேலே, ரெண்டு விஷயத்துக்கு மேலே, ஐ மீன் எடுத்து போட்டு டாஸ்க்கு மோர் தேன் 2 டாஸ்க்கு செய்யக்கூடியவங்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஒரு சிலர் எப்படி இருக்குதுன்னா, ஒரு முடிவெடுக்க முடியாமல் நீங்கள் திணறிட்டு இருக்கீங்க. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசித்து உங்களோட இன்ட்யூஷனை வந்துட்டு ஃபாலோ பண்ணி முடிவெடுக்க முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆஹா, உங்கள் கவலைகள் இல்லை லாஸு, உங்கள் இமோஷன்ஸு, தேவையில்லாத ஓவர் இமோஷன்ஸ் இதெல்லாம் வேண்டான்னு இப்போது அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நியூவாக வந்துட்டு அவங்களுக்கு தெரியுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, கம்ப்ளீட்டாக பாஸ்டெல்லாம் வந்து பாஸ்ட்டு கேயாஸோ, உங்கள் லைஃப்பில் நடந்த கஷ்டங்களோ, சம்வாட் உங்களை பாதித்த விஷயங்களெல்லாம் ஒரு முடிவு கொடுத்துட்டு ஒரு நியூ என்ட்ரி உங்கள் லைஃப்குள்ளே இருக்கிறீங்க, கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு பார்க்குறாங்க. மணி ரிலேட்டடாக வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. சில பேருக்கு வந்து சேரிட்டி ஹெல்ப்பு இல்லை யாரோ முடியாதவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய பர்சனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. ஓகே, இரக்க குணம் உள்ளவங்க, மற்றவங்களுக்கு நீங்கள் மணி ரிலேட்டடாகவும் ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்றதையும் பார்க்குறாங்க. ஓகே, உங்களை பற்றி இன்னும் வேறு என்ன நினைக்கிறாங்க? இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்கள் இமோஷன்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்றதும் நினைக்க வாய்ப்பு இருக்குது. Let me draw 3 more cards, bottom of the deck. Okay, and நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க கொலீக்ஸோடு சேர்ந்து அந்த மாதிரி இருக்குது. மற்றவங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய ஒருத்தவங்களாகவும் நீங்கள் இருக்கலாம். ஸோ த்ரூ ஆன்லைன் நீங்கள் சம்வாட் ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். அண்ட் எதையுமே நீங்கள் யோசித்து செய்யக்கூடியவங்களாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதர்வைஸ் ஒரு விஷயத்தை வந்து பல ஆங்கிளில் திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதர்வைஸ் இன்னும் கொஞ்சம் நீங்கள் படிக்கிறீங்களா? மேபி ஒரு சிலர் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு ஏஜில் நீங்கள் இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி படிக்கிறது அவங்களுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் உங்களுக்குள்ளே நிறையா வந்து ரொம்ப வந்து ஒரு ஹார்ட் பிரேக் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அந்த உங்கள் பர்சன் உங்களை ஸ்பை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்குள்ளே நிறைய ஹார்ட் பிரேக் இருக்குது. மேபி தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக இல்லை கரியர் ரிலேட்டடாக உங்களுக்கு நிறையா வந்துட்டு ஹார்ட் பிரேக் இருக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் உங்களை ஸ்பை பண்ணக்கூடியவங்க இருக்கலாம். ஸோ அவங்களால உங்களுக்கு வந்து சம்வாட் ஹார்ட் பிரேக் ஏற்பட்டிருக்கலாம். ஓகே, ஜஸ்டிஸ், உங்களுக்கான நியாயம் வந்து கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் நேர்மையானவங்க, எதையும் வந்து கரெக்டாக செய்யணும்னு நினைக்கிறவங்க அப்படின்றதையும் அவங்க பார்க்குறாங்க. ஓகே, அண்ட் சுச்சுவேஷன் பேலன்ஸாகவும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறீங்க கரியர் ரிலேட்டடாக அப்படின்றதும் தெரியுது. உங்கள் மைண்டும் அப்படி ஹார்ட்டும் வந்துட்டு ரொம்ப ஹார்ட் பிரேக் இருக்குது. இருந்தாலும் எது சரியோ அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு போகக்கூடியவங்க அப்படின்னு பார்க்குறாங்க. ஓகேவா? ஸோ this is what உங்கள் பர்சன் உங்களை பற்றி நினைக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங். I meet you next video. Take care. Bye.